கடகராசி செவ்வாய் பகவானுக்கு வந்து கடகராசின்னு சொல்லக்கூடியது அவருடைய நீச்ச வீடு நமக்கு தெரியும். மகரத்துல வந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் வந்து கடகராசியில தான் நீச்சம் பெறுகிறார். இதுல என்ன இதுன்னு பாருங்களேன், செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த சனி பகவானுடைய வீட்டுலதான் செவ்வாய் உச்சமா இருப்பார். ஏன்னா பொதுவா யோசிச்சு பார்ப்போம், ஒரு ஒரு அதே சொல்றதுதான், ஒரு படை தளபதி இருக்கார், ஒரு ராஜாக்கு அந்த ஒரு போர்க்கா வீரன் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ராஜா வந்து என்ன காரியம் செய்யணும்னு அவர் நினைக்கிறாரோ அது தன்னுடைய அந்த செயல்படும் திறன் அப்படிங்கிறத, அந்த ஆக்ஷன், அதை வந்து இவர் கொண்டு போய் அந்த கடுமையான உழைப்போட போடும்போது அது வந்து ரொம்ப அழகான ஒரு அந்த காரியத்துடைய நம்ம அந்த செயல்திறன், அந்த வேலை என்னவோ அதனுடைய அவுட்புட் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். சனி பகவான்கிறவர் வந்து கடுமையான உழைப்பாளி. செவ்வாய் பகவான்கிறவர் வந்து என்னுடைய முயற்சியை நான் எத்தனை தடவை தடங்கள் வந்தாலும் நான் விட மாட்டேன், அதற்காக வைராகியத்தோட போராடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வந்து மகர ராசியில உச்சம் பெறுகிறார் இல்லையா? இந்த செவ்வாய் கடகத்துல நீச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா ஆசிலேஷன் மைண்ட்ல வந்து ரொம்ப இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்கு வந்து என்னன்னா அது வந்து ஒரு ஜலம், அதாவது நீர் இருக்கக்கூடிய ராசி. நீர்ல வந்து எப்படி அந்த அதிர்வுகள் இருந்துட்டே இருக்கோ அது மாதிரி இவர்களுக்குள்ளேயும் அந்த எண்ண ஓட்டங்களுடைய அந்த அதிர்வலைகள் இருந்துட்டே இருக்கும். நிறைய நேரம் பார்த்தா இவங்க வந்து நடந்து முடிஞ்ச பழைய விஷயங்களை வந்து தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்க முடியாம திண்டாடுவாங்க. செவ்வாய் பகவான்கிறவர் வந்து பொதுவாகவே நம்மளுடைய உணர்ச்சிகள், நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்மளுடைய ரத்த உறவுகள், நம்மளுடைய உழைப்பு, உடல் உழைப்பை போடுறோம் இல்லையா, அது எவ்வளவு உத்வேகத்துடன் செயலாற்றுகிறோம், செயலாற்றக்கூடிய திறன், இதற்கெல்லாமே செவ்வாயை தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் பெற்று கடகராசியில உட்காரும் போது என்ன ஆகும்னா இவங்களுடைய மனம் வந்து ஒரு அதாவது எப்பயுமே ஒரு எமோஷனல் ஆகவும் அதே நேரத்துல ஒரு சரியான காரியமாற்றும் திறன் இல்லாதவர்களாகவும் இருப்பார்கள். இப்போ இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில உட்காரும் போது அவங்க அம்மா வந்து ரொம்ப ஒரு பாசமிக்கவர்களாகவும், தாயார் வந்து குடும்பத்துக்காக, எல்லா தாயுமே வந்து ரொம்ப குடும்பத்துக்குன்னு தியாகம் பண்றவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அம்மா வந்து அப்படியே டோட்டலி தன்னுடைய லைஃபை அந்த ஃபேமிலிக்காகவே தியாகம் பண்ணவர்களாகவும், அதே போல நிறைய ஓரளவு சொத்து பத்துக்கள் வந்து அதாவது செவ்வாயுடைய வலுவை பொறுத்து இதை நம்ம தீர்மானிக்கிறோம். சொத்து பத்துக்கள் ஓரளவு கையில இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜுக்கு மேல அது வந்து நம்ம கையில இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கு சில பேரை கொண்டு தள்ளும். அதுல மட்டும் இவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கடகராசியில இருந்து பார்க்கும்போது விருச்சிகம் என்னவா வருது, அதனுடைய ஒரு திரிகோணம் இல்லையா? கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், அது வந்து ஒரு ஐந்தாவது இடம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் பகவான் வந்து இந்த ராசிக்குள்ள வந்து உட்கார்றாரு. அப்போ பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கடகத்துல வந்து செவ்வாய் நீச்சம் வேற இல்லையா? அப்ப பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லும் போது பல பேருக்கு அது வந்து தன் கையில் கிடைத்தும் தன்னால் அதை அனுபவிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ அதே மாதிரி கடகராசிக்கு வந்து செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இவர்களுடைய சகோதர பாவகம் அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் வந்து இவங்களுடைய ரொம்ப ஒரு அட்டாச்சாவும் இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இவங்க ரெண்டு பேருடைய உறவும் வந்து ரொம்ப ஒரு நீடித்த தன்மையை பெற்றிருக்கிறது. இல்லாட்டி தன்னுடைய தம்பிக்காகவோ இளைய சகோதரத்திற்காகவோ நான் ஏதாவது பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள் முக்கால்வாசி உங்களுக்கு இருக்காது. அவங்களோட வந்து அவங்க சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நினைச்சால் கூட அவங்களாலேயே மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் இவங்க அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மனதளவுல இருக்கலாம், இல்லாட்டி பொருளாதாரத்துல ஒரு ஒரு சரிவு வந்து அவங்களால வருது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். அதனால வந்து ரொம்ப ஒரு கமிட்மெண்ட் அப்படிங்கறத வந்து இவங்க சகோதர பாவகத்தோட இளைய சகோதரத்தோட இவங்க பெருசா வச்சுக்காம இருப்பாங்க, இல்ல வச்சுக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கடகத்துல செவ்வாய் இருக்கும்போது அந்த 5ஆம் இடம் 10ஆம் இடம் அது ரெண்டுத்துக்கும் உண்டானவர் தான் செவ்வாய் பகவான். அப்புறம் அவர் வந்து கடகத்திலேயே வந்து நீச்சம் பெறுகிறார். அப்ப என்ன ஆகும்னா பூர்வீக வழியில இவங்க வந்து அதாவது வழி வழியா அப்பா காலம் தாத்தா காலம்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை நான் எடுத்து நடத்துறேன் அப்படின்னா அதை செய்யாம இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. ஏன்னா அது வந்து இவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு பொருளாதாரத்துல ஒரு வளர்ச்சியவோ இல்லாட்டி பெரிய அளவுல ஒரு லாபத்தையோ அது கொடுப்பதாக இவங்களுக்கு அமையாது. அதனால அது என்ன நட்சத்திர சாரத்துல இருக்கு அப்படிங்கிற அந்த வலுவை பார்த்துட்டு தான் அவங்க அதை தீர்மானிக்கணும். அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு வந்து அவங்களுடைய தொழில் ஸ்தானம்னு பார்க்கும்போது அந்த தொழில் ஸ்தான அதிபதியே செவ்வாய் தான். அப்போ அந்த 5க்கும் 10க்கும் உண்டான செவ்வாய் வந்து ஒரு அளவுக்கு அந்த அதாவது தொழில் பூர்வீக வகையில நான் எடுத்து செய்யக்கூடிய எங்களுடைய குடும்ப தொழில் அப்படின்னு அவங்க எடுத்து செய்யும் போது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வேணா அது வந்து ஓரளவு இவங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா அதுக்கு மேல அதோடைய பலன்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருமளவுல கிடைக்காது. அதனால முக்கால்வாசி அந்த கடகராசிக்காரர்கள்ங்கிறது அவங்க ஒரு தொழில் ஒண்ணு ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டு தான் அதை செய்யணும். சொந்த தொழில் அவங்க செஞ்சாலுமே இதுதான், பூர்வீக வகை வழி வழியா வர தொழில்னு மட்டும் இல்லாம சொந்தமா இவங்களா ஒரு தொழில் எடுத்து செய்யறது அப்படின்னாலுமே செவ்வாய் வந்து கடகத்துல இருக்கும்போது அதை வந்து நம்ம ரொம்ப கவனமா எடுத்து பார்க்கணும். ஏன்னா நவாம்சத்துல அவர் எப்படி இருக்காருங்கிறதும் அடுத்த கணக்கு இருக்கு. ஆனா பேசிக்கா பார்க்கும்போது கடகத்துல செவ்வாய் இருக்கும்போது அவங்க சொந்த தொழில் செய்யும் போது நிறைய பேருக்கு அதுல வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமலும் அந்த தொழிலை மாத்திண்டே இருக்கிற மாதிரியும் அந்த தொழில்னால பெருசா ஒரு லாபங்கள் இல்லாமலும் தான் நினைச்சது ஒரு ஆசைப்பட்டது ஒன்னா இருக்கும், ஆனா அங்க வர்ற ரிசல்ட் வேற ஒன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப அமையும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையா அவங்க இருக்கணும். பொதுவா இவங்களுக்கு வந்து கூட்டு தொழில் அப்படின்னு பண்ணும்போது அடுத்தவங்களோட இவங்க வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சிம்மத்தில் செவ்வாய். சிம்ம ராசிங்கிறதே வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு அத்தாரிட்டேட்டிவ், அடுத்தவர்களை அதிகாரம் பண்ணக்கூடிய ராஜா இல்லையா? சிம்மம்ங்கிறது தான் காட்டு ராஜா. அப்படிப்பட்ட சிம்ம ராசியில செவ்வாய் இருக்கும்போது பல பேருக்கு அரசு தொழில் மேல ஒரு ஆசை இருக்கும். நிறைய பேர் வந்து அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க ரொம்ப எக்ஸலண்டா ஷைன் பண்ணுவாங்க. அரசு சம்பந்தமான விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல அந்த எலக்ட்ரிக்கல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் துறை, எலக்ட்ரிக்கல்ல அதே நேரத்துல அந்த இதெல்லாம் டீல் பண்றாங்க இல்லையா, கொஞ்சம் மிஷினரி எல்லாம் டீல் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பொதுவா வந்து ஒரு மருத்துவம் அப்படின்னாலுமே வந்து இந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து அதுக்கு ரொம்ப கை கொடுப்பார். அதாவது நம்ம அந்த மூலிகை மருத்துவங்கள் பண்றதோ, நம்ம அந்த பாரம்பரியமா வரக்கூடிய அந்த மருத்துவ முறைகள் அப்படின்னு சொல்றதோ, அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பலன் கொடுக்கறதா அமையும். சூரியன் வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து என்ன செய்வார்னா, தனக்கு ஒரு அதிகாரம், தனக்கு ஒரு பதவி, தனக்குன்னு ஒரு அப்ரிசியேஷன், தனக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படிங்கறதுல இவங்க ரொம்ப ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. அது வீடா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தைங்க அவங்க வளர்ற பருவத்துல இருக்கும் போதே நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எப்படி வளருவாங்கன்னா, தன்னுடைய பிசிக்கலா தன்னுடைய அப்பியரன்ஸ் மேல ரொம்ப கவனம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதாவது நம்ம ஒரு ஆளை பார்க்கும் போதே அவங்க நல்ல ஜைஜாண்டிக்கா நல்ல உடல் கட்டோட இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும் போதே நம்ம அப்படி ஒரு செகண்ட் ஒரு யோசிப்போம் இல்லையா, அவங்கள பார்த்தோன்னுமே ஒரு செகண்ட் நிதானிச்சுட்டு தான் நம்ம அவங்க கிட்ட அடுத்த ஸ்டெப்பே நம்மளுடைய மூவே இருக்கும். அந்த மாதிரி தன்னுடைய உடல் மொழிகள் மூலமாகவும் தன்னுடைய உடல் அப்பியரன்ஸ், வெளியில தெரியக்கூடிய அப்பியரன்ஸ் மூலமாகவே அடுத்தவர்களை ஆளுமை பண்ணுவாங்க. இவங்க ஆள் பார்த்தாலே ரொம்ப ஒரு, அதாவது மீடியம் ஹைட்ல இருந்தா கூட, ரொம்ப ஜைஜாண்டிக்கா இல்லா கூட பார்த்தாலே நமக்கு ரொம்ப ஒரு மரியாதை தரக்கூடியதாகவும் ரொம்ப ஒரு கம்பீரமான ஆட்களாகவும் இவங்க இருப்பாங்க. ரொம்ப ஒரு தோரணையான ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். அது வந்து பை நேச்சரே அவங்களுக்கு வரும். இது வந்து சில பேர் வந்து வெளிக்காக காமிச்சுக்கிற மாதிரி இல்லாம இயல்பாகவே அவங்க கிட்ட அந்த ஒரு கம்பீரத்தன்மை இருக்கும். நான் சொல்லுவாங்கல்ல, ராஜா அப்படின்னா அந்த ராஜா தான் அவர் நடந்தாலும் அப்படிதான் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அவங்களுடைய அப்பியரன்ஸ்லேயே வந்து அவங்க அடுத்தவங்களை வந்து ரொம்ப அழகா டாமினேட் பண்ணுவாங்க. ஒரு 10 பேர் இருந்தா கூட இவங்களுடைய ஆளுமை அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப தனிச்சு தெரியக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுட்டு இருப்பாங்க. அதே போல ஆரோக்கியத்தை அழகாக பேணுவார்கள். அதை வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம ரொம்ப சிஸ்டமேட்டிக் லைஃப், ரொம்ப டிசிப்ளின்டு லைஃப் வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை வந்து ரொம்ப அது ஒரு கோல் ஓரியன்டாகவும் இருப்பாங்க. இதுதான் எந்த காரியம் செய்தாலுமே இதுதான் என்னுடைய திட்டம், இதுதான் என்னுடைய வியூகம், இதுதான் என்னுடைய எய்மு, இது இப்படிதான் நான் இருப்பேன் அப்படிங்கிறத அந்த லிஸ்ட் போட்டு அச்சீவ் பண்றதுங்கிறத இவங்களை ரொம்ப அழகாவே நம்ம சொல்லலாம். இவங்களுக்குமே வந்து நல்ல அந்த ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய இடங்கள்ல இவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப அழகா ஷைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உத்தியோகத்துலதான் இவங்களுக்கு ஈடுபாடுமே இருக்கும். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லைன்ல போறது அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு எதிர்கால திட்டமாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம ரொம்ப இதா சொல்லலாம். ஒரு வேலையில சேர்ந்தாங்கன்னா அடுத்தடுத்து இவங்களுடைய உழைப்பு மூலமாக, இவங்களுடைய ஆளுமையின் மூலமாக, அடுத்தவங்களை வழிநடத்தி கொண்டு போகும் அந்த தலைமை பண்பு மூலமாகவே இவங்க அடுத்தடுத்த இடத்துக்கு ப்ரமோட் ஆகி போயிட்டே இருப்பாங்க. அதனால உத்தியோகத்துல நல்ல நிறைய ப்ரமோஷன்ஸ் இவங்களுக்கு ஈஸியாவே கிடைக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய். இந்த கன்னி ராசியும் வந்து புத பகவானுடைய இன்னொரு வீடு தான். புத பகவான் வந்து ரொம்ப ஒரு உச்சம் பெற்ற இடம் அப்படிங்கிறது வந்து கன்னி ராசியை நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த கன்னியா ராசின்னு நம்ம சொல்லும்போது அதுல செவ்வாய் இருக்கிறவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்னு கேட்டா, கொஞ்சம் தன்னை பற்றி உயர்வாக பேசிக்கொள்பவர்களாக இருப்பார்கள்.
பொதுவாகவே புதனுக்குரிய ஒரு குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களுடைய புகழ்ச்சிக்கு மயங்குபவர்கள். புதனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க அதை வெளிப்படையா காமிச்சுக்க மாட்டாங்க. ஆனா தன்னை அடுத்தவர்கள் புகழ்ந்தால் அவங்களுக்கு தெரியும் நம்மளை புகழ்றாங்கன்னு, ஆனா அவங்க அதை வெளியில காமிச்சுக்க மாட்டாங்க. அந்த புகழ்ச்சிக்காக அவங்க காரியமாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். எல்லா மனுஷனுக்குமே ஒரு இதுங்கிறது வேணும் இல்லையா, ஒரு அப்ரிசியேஷன்ங்கிறது வேணும், அது எல்லாமே வேணும். ஆனா அது ஒரு அளவோடு அது இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். பொதுவாக இவர்கள் தங்களுடைய குணங்களால உறவுகளை கெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். குணங்கள்னு சொல்லும் போது எப்படின்னா, தன்னுடைய அறிவால் ஒருத்தரை வீழ்த்துறதுங்கிறது வேற, அதோட கொஞ்சம் ஒரு பொறாமை குணம் கலந்து அவர்களை எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. அப்போ ஒரு டைரக்டா மோதாம கொஞ்சம் கன்னிங்கா சில விஷயங்களை இவங்க பிளே பண்ணுவாங்க சில சமயத்துல. ஆனா அதே நேரத்துல இவர்களுடைய அறிவு அப்படிங்கிறது நல்ல ஒரு சாணக்கியத்தனமாக இருக்கும். எளிதில் வெல்லக்கூடியவர்கள் அல்ல. புத்தியால இவங்களை தோக்கடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது செவ்வாயுடைய அந்த விடாம அந்த போராடுற குணம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த புதனோட சேரும் போது அவங்க வந்து அதை நேர்மையான முறைகள்ல பயன்படுத்தினாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு எக்ஸலண்டான ஒரு கைடு யாருக்குமே இருக்க முடியாது. ஒரு நல்ல டாப் பொசிஷன்ல இருக்கிறவங்க இவங்களை வந்து தன்னுடைய ஆலோசகரா வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த காரியத்தை கம்ப்ளீட்டா அழகா முடிச்சு கொடுப்பாங்க இவங்க. அதுக்கு என்னெல்லாம் வியூகம் பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் பண்ணினா நம்ம சைடு ரொம்ப சேதாரம் இருக்காது அப்படிங்கிறத ரொம்ப அழகா வியூகம் வகுத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவங்களுடைய வாழ்க்கையில ஆனா இவங்களுக்கு நிறைய வந்து பொருளாதாரம் சம்பந்தமாக நிறைய தொந்தரவுகள் இருக்கும். கடன் வந்து நிறைய கடன் சுமை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த கன்னி வீடுங்கிறதே வந்து கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்படின்னா பொதுவா ஒரு கருத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கன்னிராசியில செவ்வாய் இருக்கும்போது எவ்வளவு பொருளாதாரம் எவ்வளவு இருந்தாலும் அது வந்து வற்றி போகும், அவங்களுக்கு வந்து செலவாயிண்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனா பொதுவா இவங்க வந்து கடன் வாங்கினாங்கன்னா அதுல இருந்து சரியா அவங்களால மீளவே முடியாது. நிறைய கடன் அவங்களுக்கு எப்பயுமே போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அந்த காலபுருஷனுடைய ஆறாவது வீட்டுல வந்து இந்த செவ்வாய் உட்காரும் போது என்ன ஆகும்னா, உடம்புல எப்பயுமே ஏதாவது ஒரு ரத்த சம்பந்தமான ஒரு தொந்தரவு அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதே நேரத்துல உறவுகளுடைய ஒரு மனக்குமுறல், மனக்கசப்பு அப்படிங்கறத இவங்க சம்பாதிச்சு வச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அதை இக்னோர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய இதனால அவங்க ஹர்ட் ஆறாங்க, கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஆனா இவங்க வந்து அதை பெருசா மைண்ட் பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய அறிவார்ந்த நிறைய விஷயங்களுக்காக இவங்க மேல அடுத்தவங்களுக்கு மரியாதை இருக்கிறதுனால இவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து கவனமாக இருக்க வேண்டியதுங்கிறது ரத்த சம்பந்தமான அந்த தொற்று வியாதிகள்ல கவனமா இருக்கணும், உணவு சம்பந்தமான கட்டுப்பாடு இருக்கணும். அதே நேரத்துல கடன் சுமை அப்படின்னு சொல்லும் போது இவங்க வந்து எப்பயுமே ஏதாவது ஒரு கடன் இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பொருளாதாரம் வந்து ஒரு ஸ்திரம் இல்லாம நல்லா சம்பாதிச்சேன் ஆனா வந்து இதுல நிறைய நான் இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை பல பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில உட்கார்ந்து பலன் கொடுக்கறது அப்படின்னு சொல்லும் போது நம்ம வந்து இது வந்து பொதுப்படையான சில பலன்களை நம்ம இப்ப சொல்லியிருக்கோம். இதுல வந்து நமக்கு நிறைய வந்து ஒத்து வர மாதிரியும் இருக்கும், சில விஷயங்கள் நமக்கு அப்படியே நேர் எதிரான குணமா இருக்கிற மாதிரியும் நம்ம அதுல யோசிச்சு நமக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது காரணம் என்னன்னா அந்த கிரகத்தினுடைய வலிமை எப்படி இருக்கு நம்ம ஜாதகத்துல அப்படிங்கிறத வச்சுதான் அந்த பலன்கள் எல்லாமே மாறுபடும். அடுத்தது நம்ம துலாம் முதல் மீனம் வரை உள்ள அந்த ராசிகளில் செவ்வாய் பகவானின் தான் என்ன பலன்கிறத அடுத்த பாகத்துல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.